வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. நான் உங்கள் ஷர்மிளா, இது உங்கள் நூர் ஷர்மி ஸ்டோரி டைம். வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற கதை தூண்டில் கதைகள் என்கிற கோப்பிலிருந்து எழுத்தாளர் திரு சுஜாதா அவர்களுடைய புத்தகம். இந்த புத்தகத்தில் மொத்தம் பத்து கதை இருக்குது. இந்த புத்தகத்தோட விலை நூற்றி முப்பது ரூபாய், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதில் ஆல்ரெடி ரெண்டு கதை அப்லோடு பண்ணிட்டோம். இப்போ நம்ம மூணாவது கதை பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையோட தலைப்பு ஒரு நாள் மட்டும்.
இத்தனை வருஷங்களுக்கு பின் பவானியை அடையாளம் கண்டு கொள்வதில் விஜயசாரதிக்கு சிரமம் இருக்கவில்லை. அவளுடைய ஆதார அடையாளங்கள் ஏதும் கரையவில்லை. அதே உதடுகள் கொஞ்சம் அழுத்தமாக, தூக்கலாக, ஆணவமாக, கண்களில் அதே தூரம். உடம்புதான் சற்றே சதை போட்டு பூசலாக இருந்தால்
இருந்தால் தலையிலே ஓரிரு நரைமயிர் தோன்ற துவங்கினாலும் இன்னமும் அழகாகவே இருந்தாள். பவானி, what a surprise! உங்களை உன்னை இப்போ இங்கே சந்திப்பேன்னு கனவுல கூட எதிர்பார்க்கல. எனக்கும் தான் சாரதி. சாரதின்னு கூப்பிடலாம் இல்லையா? இடம் டில்லியின் ஷெராட்டன் ஹோட்டலில் ஒரு கருத்தரங்கு அறையில். இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு பிறகு நம் நகரங்களில் போக்குவரத்து எப்படி இருக்கப் போகிறது, எப்படி பரிபாலிப்பது என்பது பற்றி கருத்தரங்கு. கலந்து கொண்டவர்களின் பாதி பேர் கிபி இரண்டாயிரத்தில் உயிருடன் இருப்பார்களா என்பதே சந்தேகம்தான். பவானி, உனக்கும் இந்த செமினாருக்கும் என்ன சம்பந்தம்? என் கணவர் தான் doctor Rajeshwar. Doctor Rajeshwar the U N expert? ஆம், ராஜுவுடன் தொத்தி கொண்டு வந்து விட்டேன். பம்பாயில் போர் அடித்தது. ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்த்ததில். இந்த டில்லி நகரத்தையே பளிச்சென்று ஆக்கிவிட்டது. இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருக்கிறீர்களா? ஆமாம், வாருங்கள், என் கணவரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அதெல்லாம் அப்புறம். முதலில் சிதம்பரத்தில் நாம் பிறந்ததிலிருந்து முன்கதை சுருக்கம் வேண்டும். அதிக சுவாரஸ்யமில்லை. இருவரும் லாபியில் மெத்து மெத்தென்ற இருக்கையில் உட்கார்ந்திருந்தார்கள். வெள்ளைக்காரர்கள் கேமரா மாலையுடன் கண்களில் தாஜ்மஹால் ஆர்வத்துடன் அரை டிராயரில் உலவிக் கொண்டிருக்க, அவர்களின் பொண்டாட்டிகள் டில்லி வெயிலில் தந்த புன்வறுவல் சர்மத்துடன் பின்தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். சாரதி அவளை கண்ணிமைக்காமல் பார்த்தார். நீ அதிகம் மாறல பவானி. சொல்லு, வாழ்க்கையில என்னவெல்லாம் புதுசு? புதுசு ஏதுமில்லை சாரதி. கடைசியா உன்னை எப்போ பார்த்தேன்? உங்க அப்பா என்ன கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா வெளியே அனுப்பிச்சாரே அப்போ. அவள் கண்களில் லேசான வருத்தம் தோன்ற நேர் பார்வையை தவிர்த்தாள். அந்த கலாட்டாவெல்லாம் ஆகி நீங்கள் புறப்பட்டு போன போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. பூனாவுக்கு அத்தை வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அந்த வருஷமே எனக்கு கல்யாணம் தீர்மானமானது. பக்கத்து வீட்டில் ராஜு வந்திருந்தார், ஏதோ ஒரு லெக்சரருக்காக. என்னை பார்த்த உடனே தீர்மானிச்சிட்டார். நானும் அப்போ ரொம்ப குழப்பத்தில் இருந்தேனா சம்மதிச்சிட்டேன். அவ்வளவுதான். அறுபத்தைந்தில் கல்யாணம் பண்ணி அறுபத்தி ஆறில் தொட்டில் குழந்தைகள். பேரு நரேன் விஜி. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எம்ஃபில் பண்ணினேன். அவரோடு அமெரிக்காவில் சப்பாட்டிக்கல் போயிருந்தோம். அப்போ அப்பா அம்மா ரெண்டு பேரும் அடுத்தடுத்து தவறி போயிட்டாங்க. சிஸ்டர் ஒருத்தி கேன்சரில் போயிட்டா. நான் ஹிஸ்டாரிக்கல் பண்ணிகிட்ருக்கேன். என் பொண்ணு ஜனாதிபதி கிட்ட ஸ்கவுட் பரிசு வாங்கினாள். இவருக்கு பட்நாகர் அவார்டு கிடைத்தது. எல்லாம் மந்தமான விவரங்கள் சாரதி.
நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? எனக்கு எழுபதில் கல்யாணம் ஆச்சு. உறவு. ஆமாம், எப்படி தெரியும்? இல்லை, அப்போவே சொல்லிட்டு இருப்பீங்களே உறவில நிறைய பொண்ணு இருக்குன்னு. ஞாபகம் வச்சிருக்கியா? மறக்கலை என்றாள். பார்வை சரிந்து ஒரு கணம் கண்களில் வருத்தம் தெரிந்தது. விஜயசாரதிக்கு அந்த சாட்சி நினைவில் வந்தது. ஏம்மா, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? படிப்பு முடிக்கலை, இன்னும் ஒரு பார்ட்டு பாக்கி இருக்குங்கிற, வேலை இல்லை, எங்கள் ஜாதியும் இல்லை, எப்படி உனக்கு நான் என் பொண்ணை கொடுக்க முடியும் சொல்லு? படிப்பு முடிச்சிருவேன் சார், வேலைக்கு நிச்சயம் போயிடுவேன் சார். அது வரைக்கும் நாங்கள் பொண்ணை கல்யாணம் செய்யாமல் காத்துக்கிட்டு இருக்கணுங்கிறியா? ஒரு ஆறு மாதம் சார். நீங்கள் பவானியே கேளுங்க சார். எப்போவாது அவகிட்ட தவறான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கிறேன் நான் கேளுங்க சார். அவள் இப்போ குழப்பத்தில் இருக்கா. அவங்க கூட என்னங்க பேச்சு? யாருப்பா உங்களை? உனக்கு எங்கள் பொண்ணை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. எதுக்காக எங்கள் பின்னாடி சுற்றுற? நீ என்ன பண்ணுற? பரீட்சை பாஸ் பண்ணி வேலைக்கு போய் கடிதம் எழுது. அதுவரை காத்திருப்பீங்களா சார்? பார்க்கலாம். ஒரு நிமிஷம் பவானி கூட பேசலாமா? நோ. என்ன பார்க்குறீங்க? உங்கள் அப்பா அன்னைக்கு உங்கள் கூட ஒரு வார்த்தை பேச விடலை. இறந்து போகிறதுக்கு முன்னாடி வருத்தப்பட்டார். சாரதிக்காக காத்திருந்திருக்கலாம் பவானி. அவசரப்பட்டுட்டேன், மன்னிப்பியான்னு சொன்னார். அதுக்கு நீ என்ன சொன்ன? மன்னிக்கிறதும் மன்னிக்காமல் இருக்கிறதும் இப்போ அர்த்தம் இழந்து போச்சு, ரொம்ப லேட்டுன்னு இயல்பாக சிரித்தாள். இதோ என் கணவர் வரார் பாருங்க. சிஷ்ய கூடிகள் புடைசூழ அவர்கிட்ட முன்னமேயே என்ன தெரியும்னு சொல்லிக்காதீங்க. ஏன்? அவர் ஒரு மாதிரி ஜெலஸ். பவானியின் கணவர் ஏறக்குறைய பவானியின் அப்பா போல இருந்தார். தலை முழுக்க மயிர் இருந்தாலும் அத்தனையும் புல்லென்று நரைத்து வெள்ளிக்குள்ளா போல இருந்தது. கண்ணாடிக்கு பின் கன்னங்கள் சின்னதாக தெரிய புன்னகையில்தான் வசீகரம் இருந்தது. Hi dear, hi young lady. Raju, இவர் பேர் விஜயசாரதி, எங்கள் ஊர்க்காரர். அப்படியா? Nice meeting you Bhavani. சாயங்காலம் டேராடூன் போகிறோம். எதுக்கு? ஓஎன்ஜியில் கூப்பிட்டுருக்காங்க. நானும் வரணுமா? ஆமாம், கம்மிங் ஃபார் லஞ்ச் என்று அவளை இழுத்து அனாவசியமாக அணைத்து கொண்டு எஸ்கியூஸ் மீ என்று ஏறக்குறைய அவளை தாங்கி கொண்டு சென்றார். பவானி லாபியின் படிகளில் ஏறும்போது ஒரு முறை திரும்பி பார்த்தாள். விஜயசாரதிக்கு வயிற்றில் ஒரு பொறாமை ஊசி தொட்டது. இனி அவளை தன் வாழ்வில் மறுபடி எப்பொழுது பார்க்கப் போகிறோமோ என்று மலைப்பாக இருந்தது. மெல்ல நடந்து அறைக்கு சென்றார். சென்றதுமே ரூம் சர்வீஸை அழைத்து ஸ்காட்ச் ஆணையிட்டார். டெலிவிஷனில் அர்த்தமற்ற படம் ஓடிக்கொண்டிருக்க சன்னல் திரையை விலக்கி மௌனமாக இயங்கும் தலைநகரத்தை பார்த்தார். பவானி, உன்னை அடைய வேண்டுமென எத்தனை கடுமையாக உழைத்தேன். நீதான் என் ஆதர்சிய குறிக்கோளாக இருந்தாய். பிஏ முடித்து எம்பிஏ செய்து வேலை கிடைத்த உடனேயே தந்தி அடைத்து அடுத்த ரயிலிலேயே புறப்பட்டு, என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாப்பா.
இன்விடேஷன் அனுப்பிச்சேனே, வரலையா? என்ன சார் கொடுத்த வாக்க தவறிட்டீங்களே. என்னப்பா வாக்கு கொடுத்தேன்? நீ வேலை கிடச்சி வர்ற வரைக்கும் காத்திருக்கோம்னு யாராலையும் சத்தியம் பண்ணி கொடுக்க முடியுமா சொல்லு? பவானி ஒப்புத்துக்கிட்டாளா சார்? சந்தோஷமா. யங் மேன், நான் சொல்கிறது கேளு. இதையே உன் வாழ்க்கையில் ஒரு உந்து சக்தியாக வச்சுக்கிட்டு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பா. அழாத. எதுக்கு அழற? ஸ்காட்ச் வந்ததும் சொற்பமே சோடா சேர்த்து கொண்டு ஐஸ் கட்டிகள் குழுங்க முதல் சப்பலில் அந்த தங்க திரவம் உள்ளுக்குள் சரடு போல இறங்க விரக்தியில் பிரேமாவை மணம் செய்ய சம்மதித்து என் கூட ஏன் பேச மாட்டீங்க? ஓ, ஏதாவது கோவமா? இல்லை. பின்ன ஏன் பேச மாட்டீங்க? என்ன பேசுறது? புதுசாக கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேசுவாங்கன்னு படிச்சிருக்கேன். எல்லாம் தப்பு. என்ன ஒரு கோழைத்தனம், என்ன ஒரு கோழை நான். எனக்கும் பவானிக்கும் விருப்பம் இருந்தும் அன்பு இருந்தும் தைரியமின்றி விதியை மாற்ற தெரியாமல் விதியை ஒப்புக்கொண்டு பவானியை இனி நான் எப்பொழுது எங்கே சந்திக்க முடியும்? இருவேறு உலகங்களில் வாழ்கிறோம். டெலிஃபோன் மணி அடித்தது. எடுத்து எஸ் என்றார். சாரதி. யாரு? நான் தான் பவானி. என்ன பண்றீங்க? டெலிஃபோனில் பவானியின் குரல் கேட்டதும் விஜயசாரதிக்கு ஒரே ஆச்சரியம். பவானி டேராடூன் போகலையா? போகல, போர். ஒரு நாளைக்கு போயிட்டு திரும்புறதில்ல அர்த்தம் இல்லை. அவர் மட்டும் போயிருக்காரு, கார்ல இடம் இல்லை. நல்ல வேலை. அப்போ நீ ஃப்ரீயா? ஆமாம். விஜயசாரதிக்கு உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பை உருவியது. பவானி இங்கே வர்றியா? எங்க? எங்க ரூமுக்கு? வேண்டாம், லாபிக்கு வாங்க, பேசிக்கிட்டு இருக்கலாம். பத்து நிமிஷத்தில் வர்றேன். அவசரமாக தன் கிளாஸை காலி பண்ணிவிட்டு பாத்ரூமுக்குள் சென்று கண்ணாடியில் பார்த்து கொண்டார். காதருகில் நரைத்திருந்ததை வேக்ஸ் போட்டு கருப்பாக்கி கொண்டு முகம் கழுவி சட்டை மாற்றிக்கொண்டார். லேசான அயல்நாட்டு பர்ஃப்யூமை காதருகில் தொட்டுக்கொண்டு கிளம்பினார். நடை துள்ளி வாயில் சீட்டி பொருத்தி கொண்டு லிஃப்டிலிருந்து வெளிப்பட்டதுமே பவானியின் உடை மாற்றியிருப்பதை கவனித்தார். மெலிதான நீல நிறத்தில் நேர்த்தியான உடை உடுத்தி அந்த பொருத்தமே பாதி வயசை குறைத்திருந்தது. போகலையா? என்ன போர், எப்போ பார்த்தாலும் எனர்ஜி எக்னாலஜி தான். ராஜுவுக்கு நான் டில்லியிலே இருக்கேன். You are free Sarathi? நிச்சயம். செமினார் பாக்கி இருக்குல்ல. ஹோலிமாரோ பவானி, உன்னை சந்திக்கிறதை விட முக்கியமான காரியம் இல்லை எனக்கு இப்போ. அப்படியா என்று சிரித்தால். நீங்கள் கூட அதிகம் மாறலை சாரதி. தொப்பை அப்படி பெருசாக தெரியல. மூச்சை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவீங்க போல. எப்படி சொல்கிற? லேசான ஸ்காட்ச் வாசனை, நர்வஸ் கொஞ்சம். எதுக்காக உன்னை தனியாக பார்க்கறதில்ல? இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறதா உத்தேசமா? Let's go out. எங்கே? எங்கேவாது. லாபி மேனேஜரிடம் காருக்கு செல்லும் பொழுது அவர் முழு தினம் ஏனி கார் வேண்டுமா, எத்தனை செலவாகும் என்றாள் பவானி. அதை பற்றி உனக்கென்ன? ஓகே, சம்மதம் செய்து விட்டான் சாரதி.
கான்டசா காரில் ஏறிக்கொண்ட பொழுது அதன் கதவுகள் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்ததே சாரதிக்கு கிளர்ச்சியாக இருந்தது. நீங்கள் நிறைய சம்பாதிப்பீங்க போல சாரதி. ஆமாம், பரவாயில்ல, சம்பாதிக்கிறேன். மன்னிக்கவும், உங்களை பற்றி விவரமே கேட்கலையே. எத்தனை குழந்தைகள் உங்களுக்கு? ரெண்டு பெண்கள். என்ன பண்ணுறாங்க? ரெண்டு பேரும், ஒருத்தி ப்ளஸ் டூ, மற்றொருத்தி டென்த். நைஸ். உங்கள் மனைவி எது வரைக்கும் படிச்சிருக்காங்க? நம்ம பற்றி பேசலாமே ப்ளீஸ் என்று அவள் கையை பற்றினான். முதலில் தடுத்தால் சாரதி பிடிவாதமாக பற்றி கொண்டு இருக்க, இந்த தைரியம் அப்போ இருந்திருக்கணும் உங்களுக்கு. கடைசியாக பவானி, உன்னை எப்போ தொட்ட ஞாபகம் இருக்கா? சிதம்பரம் கோயிலில் திருவிழாவின் போது தீப்பந்த வெளிச்சத்தில் உன் முகத்தை பக்கவாட்டில் பார்த்தபொழுது என் நெஞ்சிலே செதுக்கி வச்சிருக்கேன் பவானி. ஏசி மென்மையும் லேசான பாப்பு இசையுமாக கார் கனவு போல சென்றது. பவானி சீட்டின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தாள். கிட்டவ பவானி? டிரைவர் என்றால். Driver, what your name? Ji Mera நாம் ராம் பிரகாஷ் ஜனாஃப். இந்திக்காரன்பா என்று அவள் கையை அழுத்தினான் பவானி. Are you happy? நீங்கள் இப்போ இந்த கணத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கணும் பவானி, இன்னும் பத்து வருஷம் போகட்டும் என்று சிரித்தாள். ச்சே, தைரியம் இல்லாத கோழையாக இருந்துட்டேன். படிப்பும் முடியலை, வேலையும் இல்லை, எப்படி தைரியம் வரும் சொல்லு? பவானி, நீயாவது எதிர்த்து இருக்கலாம், ரெண்டு பேருமே ஓடி போயிருக்கலாம். எனக்கு தைரியம் வரல சாரதி, ஏமாற்றங்கள். என் பொண்ணு ரொம்ப தைரியம். என் பெண்கள் ரெண்டு பேரும் என் கண்கள் மாதிரி. I adore them. Photo இருக்கா? இல்லை, அனுப்புகிறேன். வேண்டாம் என்றாள் பயந்து போய். ஏன் பவானி? சாரதி, சரியாக கேட்டுக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் சந்திக்க போகிறதில்ல, சந்திக்க முயற்சி பண்ண போகிறதும் இல்லை. யார் சொன்னா? உன்னை நான் விட மாட்டேன். Don't be silly. காரை நிறுத்த சொல்லுங்க, நான் இறங்கிக்கிறேன். அவள் குரலில் நடுக்கம் இருந்தது. என்ன பவானி இப்படி பயப்படுற? சாரதி, நம்ம ரெண்டு பேரும் தற்செயலாக சந்தித்தோம். இப்போ டேராடூன் கூட அவர் மட்டும் தனியாக போகும்படியாக தற்செயலாக தான் ஏற்பட்டது. அதனால் அதனால் இதை தற்செயல் அளவிலேயே வச்சுக்கலாம், மேலும் சிக்கலாக்கக்கூடாது. ஏன்? உங்களுக்கு வயசுக்கு வந்த பெண்கள் மனைவி இருக்கா? எனக்கு கல்யாணமாகி மகன் மகள் கணவர்னு ஒழுங்கான ஒரு வாழ்க்கை இருக்குது. சமூகத்தில் ரெண்டு பேருக்குமே வேறு வேறு பொறுப்புகள் இருக்குது, வேறு வேறு வேலை இருக்குது. ஒரு காலத்தில் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி நம்ம ஆசை நிறைவேற முடியாமல் போயிட்டது. அதோடு சரி, ஃபுல் ஸ்டாப். அப்படின்னா இந்த தினம் இந்த தினம் ஒரு ஒரு சின்ன கனவு தினம் போல. ஒரே ஒரு நாளைக்கு விதி ஒரு செமினார் வடிவத்தில் நம்மை சேர்த்து வச்சது, அவ்வளவுதான். கார் பழைய கோட்டைக்குள் நிற்க ஒரு இளம் பெண் அவர்களில் ஓடி வந்து மாலை போட்டாள். தெளிவான பானம் பருகிவிட்டு கோட்டையை அடுத்த புல்வெளிக்கு நடந்தார்கள். வண்ணக்குடையின் கீழ் ராஜஸ்தான் சிறுவன் பெரிய முண்டாசு கட்டி முணமுணுக்கும் இசை ஏற்ப துடிப்புடன் ஆடினான். அந்த பெண் அவள் அருகே வந்து சாரதிக்கு முண்டாசு கட்டிவிட்டாள். காசு கொடுத்தால் என்னவெல்லாம் பணிவிடைப்பார் என்றார். எதிரே உட்கார்ந்திருந்த பவானியின் கன்னத்தை அடைந்து தடவி கொடுத்தார். அவள் அருகில் நாற்காலியை நெருக்கமாக கொண்டு தோளோடு அணைத்தான். போகலாம், யாராவது பார்க்க போறாங்க பார். ஒரு பர்லாங்குக்கு ஈ காக்கா இல்லை. டிரைவன் டெய்வன் என்றார். நோ செக்ஸ் ப்ளீஸ். நம் சிநேகம் அதற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். அவள் தள்ளி நாற்காலியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். ஏன் பவானி? மகள் ஞாபகம் வருகிறது. கமான், இன்னைக்கு மட்டும் நமக்கு வேற யாருமே உறவில்லை. கணவன் இல்லை, மனைவி இல்லை, மகன் இல்லை, மகள் இல்லை. நான், நீ, இந்த பழைய கோட்டை புல்வெளி அத்தனைதான். பவானி, இது நம் வாழ்க்கையில் ஒரு தனி தீவு போல. போகலாம். அதற்குள்ளா? எனக்கு என்னவோ குற்ற உணர்வாக இருக்கிறது சாரதி. சாரதி சற்று ஏமாற்றத்துடன் அப்படியானால் சரி என்றார். காரில் மோத்தி மகால் செல்லும் பொழுது இருவரும் பேசவே இல்லை. சாரதி கண்ணாடிக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தார். சற்று நேரத்தில் அவளே அவர் புஜத்தை பற்றி கோபமா என்றாள். வருத்தம். ஏன்? கிடைத்திருப்பது ஒரு நாள் மட்டும், அதை வீணாக்குகிறோமோ என்று. என்ன செய்ய வேண்டும்? உன்னை முத்தமிட வேண்டும். ஆளப்பாரு என்றாள். கன்னத்தில் லேசாக முத்தமிட்ட போதும் போதும் எனக்கு என்றார். வெண்ணெய் போல சிக்கன் சாப்பிட்டார்கள். மோத்தி மகாலில் அங்கிருந்து ஜும்மா மஸ்ஜித் சென்றார்கள். புறாக்களை மற்ற டூரிஸ்ட்களிடம் விரட்டிவிட்டு ஹரியானா எல்லையில் இருந்து ஹிஸ்ஸகார் கிராமத்திற்கு நடந்து வண்ண திருவிழாவில் கலந்து கொண்டார்கள். வெள்ளைக்காரர்கள் ஒருவன் அவர்களைப் போல ராய்ட்டில் போட்டோ எடுத்து உடனே பிரதி போட்டு கொடுத்தான். பவானி ஹரியானா பெண்கள் போல் அங்கி அணிந்து கொண்டு கட்டாயமாக ஆடினாள். திரும்பும் பொழுது பவானி காரில் சாரதியின் கையை இறுக பற்றி கொண்டு, இன்னும் ஒரு மணி நேரம், அதற்கு பின் பிரிந்து விடப் போகிறோம் என்றாள். மறந்து போகிறோம், ஒருவரை ஒருவர் மறந்து போகிறோம். சாரதி, என்ன ஃபோனிலோ மற்ற எந்த விதத்திலோ தொடர்பு கொள்ள மாட்டேன் என சத்தியம் செய்து சொல். கையில் சத்தியம் அடித்து சொன்னார். ப்ராமிஸ். ஆனால் ஒரு கண்டிஷன். வேண்டாம், ரொம்ப குழப்பமாகிடும். என் கணவரை பற்றி உனக்கு தெரியாது, தெரிந்து கொள்ள விருப்பமும் இல்லை. சமூகத்தில் நமக்கு இருக்கும் அந்தஸ்தையும் கடமையையும் உத்தேசித்து நாம் நம் குடும்பத்தினர் அவமானப்படும் விதத்தில் ஏதும் செய்துவிட வேண்டாம். பவானி, கவலைப்படாத, நான் பொறுப்பின்றி நடந்து கொள்ள மாட்டேன். இந்த தினம் ஒரு கனவு போல, ஒரு புகை போல, மேகம் போல. கார் ஓட்டலை அணுகி கொண்டிருக்க சாரதியின் உள்ளத்தில் வேதனை சுமை அதிகமாயிற்று. பிரிய வேண்டிய கணம் வந்துவிட்டது. அவள் கையை பற்றி அவள் எதிர்ப்புகளை மௌனமாக சமாளித்து அவள் உடலை தன்னோடு ஒட்ட வைத்து, ப்ளீஸ் வேண்டாம், ரொம்ப பயமாக இருக்கு. My God, என்ன பைத்தியக்காரத்தனமான காரியம் செய்துக்கிட்டு இருக்கோம். இரண்டு பேரும் முழுசாக கல்யாணமானவங்க. ஒரு நாள் மட்டும், ஒரு நாள் மட்டும் நமக்கு கல்யாணம் ஆகலை, போதும், முடிஞ்சிருச்சு.
கார் ஓட்டலின் விதானத்தில் நிற்க, ஒரே ஒரு நிமிஷம் ரூமுக்கு வந்துட்டு போ பவானி, ப்ராமிஸ், ஒன்றும் முறைகேடாக ஏதும் செய்ய மாட்டேன். வேண்டாம் சாரதி, இதை இந்த கணத்திலேயே வெட்டுறது தான் இயற்கை. பத்து நிமிஷம். இல்லை ராஜு, ராஜு டேராடூன் போய் சேர்ந்த உடனே ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. ரூமில் இல்லைன்னா ரொம்ப குழப்பமாயிடும். பவானி இப்போ சொல்லு, இரண்டு பேரும் ஓடி போயிடலாம். சாரதி மன்னிச்சிடுங்க, அப்பவும் நான் கோழைதான், இப்பவும் நான் கோழைதான். என்னால் எதையுமே விட்டுட்டு வர முடியாது. அப்பா அம்மா அப்போ, இப்போ கணவன் குழந்தைகள். கையை விடுவித்து கொண்டு லாபியின் கண்ணாடி கதவை ஒரு ஆஜானு பாகவர் திறந்துவிட பவானி மறைந்து போனாள். அதற்குள் திரும்ப வந்த டெலக்ஸ் செய்திகளை பார்த்தார். இபிசி அவார்டுகளை வாழ்த்துச் செய்திகள் வந்திருந்ததையும் அலட்சியமாக புரட்டினார். அந்த பொலராய்டு போட்டோவை பார்த்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு சிரித்து கொண்டு அச்சாக பதிந்திருந்தது. கணவன் மனைவி போல. ஒரே ஒரு நாளைக்கு மட்டும். டெலிஃபோன் ஒலித்தது. நான் தான் பிரேமா பேசுகிறேன். எங்கே போயிருந்தீங்க? குரலில் அதட்டல் இருந்தது. தெரியாதா? செமினாரில் இருந்தேன். அப்படியா? பேஜிங் பண்ண பார்த்தேன், இல்லைன்னாங்க. அதான். இப்போ என்ன விஷயம்? குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் சொன்னாங்களே, ஸ்க்ரோல் ப ஸ்க்ரோல் பார்க்கில் ஜேபி ஸ்டோரில் கிடைக்கும், மறக்காமல் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இருந்தால் தான். ஊர் சுற்றுறீங்க, அதுக்கு மட்டும் டைம் இருக்கா? பாரு, எஸ்டிடி காலில் கூட சண்டை போடணுமா? காலையில் பிளேன் ஏறி வரேன், அப்போ தொடரலாம். சரி வச்சிரவா? அந்த ஃபோட்டோவை பார்த்தார். பவானிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தால் என்ன? வேண்டாம் வேண்டாம், அவள் சொன்னது போல சிக்கல் வேண்டாம், போதும். என் அதிர்ஷ்டத்தை இதுவரை இழந்தது போதும். இப்பொழுது ஒழுங்கான தகப்பன் போல மாலினிக்கும் மதுவுக்கும் ஏதாவது வாங்கி கொண்டு மனைவிக்கு புடவை குடம் என்று லிஸ்ட்டு படி தப்பாது வாங்கி செல்ல வேண்டும். அப்பொழுது இந்த தினம் இந்த தினம் இன்னமும் முற்று பெறவில்லை. டெலிஃபோனை எடுத்து கனெக்ட் மீ ரிசப்ஷன். ரிசப்ஷனில் டாக்டர் ராஜேஸ்வரி தங்கியிருக்கும் அறை எண் கேட்டு அதை டயல் செய்தார் பவானி. யாரு? நான் தான் சாரதி பேசுகிறேன். சாரதி, நான் உங்களுக்கு டெலிஃபோன் பண்ண தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என் கணவர் டேராடூர்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்கிறார். ரூமில் இருக்கோமான்னு விசாரிச்சிருக்கிறாரு. ம் என் மனைவியும் மெட்ராஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தா, ரூமில் இருக்க நான் விசாரிக்க. மௌனத்துக்கு பிறகு, கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல? முடிஞ்சிருச்சு. அவர் காலையில் தான் வர்றார். நான் காலையில் பிளேன் பிடிச்சு போயிடுறேன். இன்னமும் இந்த தினம் பாக்கி இருக்கு. நான் உன் ரூமுக்கு வரட்டுமா? இல்லை, நான் வரேன். நம்பர் சொல்லுங்க. ஒரு வாரத்தில் இந்த சம்பவம் அவர் மனதோறு ஒரு சிறிய இனிப்பாக, ஒரு தப்பித்த குற்றமாக இருந்தது. டில்லியிருந்து திரும்பியதும் பெண்கள் இருவரும் அவர் கொண்டு வந்திருந்த உடைகளை பார்த்து கார்ஜியஸ் என்று மகிழ்ந்து, பப்பா என்று மகிழ்ந்து, பப்பா you are great என்று கழுத்தை கட்டி கொண்டார்கள். மூத்த பெண் கொஞ்சம் கெட்டிக்காரி. அப்பா நீங்கள் லேசாக மாறிட்டீங்க, டில்லியில் என்னவோ ஆயிருக்கு. என்னம்மா சொல்கிற? உங்கள் கண்ணில் ஒரு பிரகாசம். அப்பா கம்பெனியில் இபிசி அவார்டு கிடச்சிருக்கதா அறிவிப்பு வந்திருக்குல்ல, அந்த சந்தோஷம் தானப்பா? ஆ ஆமாம் ஆமாம்மா, விக்கியில் இன்டர்வியூ கூட எடுத்திருக்காங்க. மூத்த பெண்ணை முறைத்து பார்த்து விட்டு சென்றார். அந்த ஃபோட்டோவை ஆபீஸில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அவ்வப்போது மேசை டிராயரை இழுத்து ஒரு முறை பார்த்து லேசாக புன்முறுவலித்து கொள்வார்.
இங்க பாருங்க.
அவ்வப்போது மேசை டிராயரை இழுத்து ஒரு முறை பார்த்து லேசாக புன்முறுவலித்து கொள்வார். ஒவ்வொரு முறையும் தப்பித்தோம் என்று குற்ற ஜரிகை படர்ந்து சந்தோஷம் மனதில் ததும்பும். மூன்று முறை பம்பாய்க்கு டெலிஃபோன் பண்ண தயங்கி பாதியில் புறக்கணித்தார். வேண்டாம், அவள் சொன்னது போல இரண்டு பேர் வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுவிடும். லேபர் யூனியனுக்குள் ஒரு சிக்கலான பேச்சுவார்த்தையின் போது அவருக்கு தலைவலித்தது. ஒரு முறை பவானியுடன் அந்த போட்டோவை பார்த்து கொள்ளலாமே என மேசை இழுப்பறையை திறந்த பொழுது அதை காணோம். கூட்டம் முடிந்து அறையை விட்டு வந்தவர்கள் சென்ற கையோடு புதிய செக்ரட்டரியை கூப்பிட்டார். ஹரிணி, இந்த டிராயருக்குள்ள ஒரு ஃபோட்டோ வச்சிருந்தேனே, பாத்தியா? அவள் புன்னகையோடு, பார்த்தேன் சார், it's with me. பாடா, கொண்டாத, அதை ஏன் எடுத்த? கொண்டு வரேன் சார். My God, எதுக்கு அதை போய் கொடைஞ்ச? எங்கே அது? அது வந்து உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்கல்ல சார், விக்கியிலேருந்து. அவங்க கணவன் மனைவியுமா ஒரு ஃபோட்டோ கேட்டாங்க சார், அவசரமா. என்னது? உங்கள் டிராயரில் இந்த ஃபோட்டோவை பார்த்தேன், அதனால் இதை எடுத்து கொடுத்தேன். நல்லா வந்திருக்குல்ல சார் என்று அந்த வார விக்கியில் இதழை மேசை மேல் பரப்பி பக்கத்தை திருப்பி வைத்தால் இந்தியா முழுவதும் பரவி லட்சோப லட்ச பிரதிகளில் ஒரு பிரதி அவர் மேசையில் விரிந்திருக்க, அதில் சாரதியும் பவானியும் ஒருவரை ஒருவர் தோளோடு அணைத்து கொண்டு சிரித்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஆதர்ச தம்பதிகள் என்று பேட்டியிலிருந்து மேற்கோள் விட்ட வாக்கியம் அதன் அடியில் அச்சிடிக்கப்பட்டிருந்தது. நன்றி, வணக்கம்.